இலங்கை தீவில் இன்னும் சில மணி நேரங்களில் உள்ளூராட்சி தேர்தலுக்குரிய வாக்களிப்பு நிலையங்கள் திறக்கப்பட உள்ள பின்னணியில் தேர்தல் பரப்புரை காலத்தில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இரண்டு சிறுமிகளை பாலியல் வன்புணர்வு செய்ததான சந்தேகத்தின் பேரில் இரண்டு வேட்பாளர்களும் கைது செய்யப்பட்ட அவலமும் இடம்பெற்றுள்ளது. தேர்தல் பரப்புரைக்காக வீடு வீடாக சென்றபோது அவ்வாறாக சென்ற வீடு ஒன்றில் ஒரு சிறுமி தனித்திருந்த நிலையில் அவரை வேட்பாளர் ஒருவர் பாலியல் வன்புணர்வு செய்ததான குற்றத்தில் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று பசறை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரும் சிறுமி ஒருவர் மீது பாலியல் வன்புணர்வை செய்ததான சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வேட்பாளர்களின் அல்லக்கை ஆதரவாளர்கள் 199 பேரும் தேர்தல் விதிகளை மீறியதான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். இந்த தேர்தல் களத்தில் தமிழரசு கட்சி உட்பட்ட தமிழ் தேசிய கட்சிகளின் ஆதரவாளர்கள் தமது சமூக வலைதளங்களில் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தில் உள்ள AKDR தரப்புக்கு tamil மக்கள் வாக்களிக்க கூடாது என்ற நெடியை அதிகமாகவே விரவவிடும் வகையில் தமது டிஜிட்டல் தாக்குதல்களை தொடுத்து வருகின்றனர். இந்த தேர்தலுக்குரிய பரப்புரைகள் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் முடிவடைந்து விட்டாலும் தற்போதும் கட்சிகளின் ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக தத்தமது சார்பு நிலை தளங்களில் எதிராளிகள் மீதான தாக்குதல்களை தொடரத்தான் செய்கிறார்கள். ஆளுந்தரப்பும் எதிரணிகளும் மாறி மாறி தாக்குதல்களை தொடுக்க தென்பகுதியில் இன்னமும் நீக்கமர நிறைந்திருக்கும் பாதாள உலக குழுக்களின் தாக்குதல்களும் தொடரத்தான் செய்கின்றன. அந்த வகையில் கொழும்பின் கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று அதிகாலை 19 வயதான இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தெற்கில் இயங்கும் மாவியா வலையமைப்பின் தலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் படைய முகமும் பெரியபட்டி அல்லது லொக்குப்பட்டிய என்ற விழிப்பு சுஜீவ ருவான் குமாரடி சில்வா நேற்று ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறையின் சிறப்பு அதிகாரிகள் குழுவால் ஐரோப்பாவின் பெலாரஸ் நாட்டிலிருந்து துபாய் ஊடாக கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டு உயர்மட்ட விசாரணை வலயத்தில் வறுத்தெடுக்கப்படும் நிலையில் இலங்கையில் பாதாள உலக கும்பல்களின் போட்டுத்தள்ளல்கள் இடம்பெறுவதை இன்று அதிகாலை கல்கிசையில் கேட்ட வெடியோசையை நிரூபித்துள்ளது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இருந்தாலும் நாளை ஏறக்குறைய 2,50,000 அரச பணியாளர்களின் தேர்தல் கடமைகளுடன் இலங்கையில் உள்ள 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், அதற்கும் அப்பால் 275 பிரதேச சபைகள் என மொத்தமாக 339 உள்ளூராட்சி மையங்களுக்கான வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. இந்த வாக்களிப்புக்காக நாடளாவிய ரீதியில் 70,000க்கு மேற்பட்ட காவல்துறையினரின் பாதுகாப்பு தேர்தல் பணிக்காக களமிறக்கப்படுகிறது.
நாளைய தேர்தலை இலங்கையின் இரண்டு முக்கியமான தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் கண்காணிப்பு செய்ய உள்ளன. நாளைய தேர்தல் நிலவரங்களை சற்று ஓரக்கண்ணால் பார்ப்பதற்காக இலங்கையில் தற்போது தங்கியுள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் GSP Plus வரிச்சலுகை குழுவும் தயாராகியுள்ளது. இந்த குழு நாளைய தேர்தலை தமது ஓரக்கண் பார்வையால் பார்த்த பின்னர் நாளை மறுதினம் நாட்டை விட்டு பிரசல்ஸுக்கு கிளம்பி சென்று அதன் பின்னர் இலங்கைக்கு தமது வரிச்சலுகையை நீடித்துக் கொள்வதா இல்லையா என்ற முடிவை வழங்க உள்ளனர். நேற்று இந்த GSP Plus வரிச்சலுகை குழு தமிழரசு கட்சியை சந்தித்த போது Anura அரசாங்கம் வழிக்கு வராமல் ஸ்ரீலங்காவுக்கு GSP Plus எனப்படும் பொன்முட்டை வரிச்சலுகை வழங்கப்படக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை முன்வைத்தாலும் தமிழரசு கட்சி உட்பட்ட எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் இந்த கோரிக்கைகளால் இலங்கைக்கான GSP Plusஐ பிரசல்ஸ் நிறுத்துமா என்பது ஒரு முக்கியமான கேள்விக்குறி. இப்போதைய நிலையில் பிரசல்ஸின் ஆசீர்வாதம் கொழும்பு அதிகார மையத்துக்கு வரிச்சலுகை வடிவில் தயாராகியுள்ளதாகவே கூறப்படுகிறது. நாளை இடம்பெறும் வாக்களிப்பின் முடிவுகள் நாளை மறுதினம் அதிகாலைக்குள் அநேகமாக வெளிவந்துவிடும். அதன் பின்னர் தான் இலங்கை தீவில் கடந்த வருடத்தின் பிற்பகுதியில் வாராது வந்த மாமணியின் ஆட்சி என விளிக்கப்பட்ட JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் திசைகாட்சி ஆட்சி மீதான இலங்கை மக்களின் திசை வழி கணிப்பு பகிரங்கமாக கூடும். நாளை இடம்பெறும் உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பு முறையானது ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் மற்றும் பொது தேர்தல் களத்துக்குரிய வாக்களிப்பு முறையுடன் ஒப்பிட்டுக் கொள்ளும் போது மிக எளிமையானது. வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்கள் மற்றும் அவற்றின் சின்னங்களும் அல்லது சுயேட்சை குழுக்கள் அவற்றின் சின்னங்களும் உள்ள வெற்று கட்டடத்துக்கு வாக்காளர் ஒருவர் புள்ளடி போட்டு விட வேண்டும், அவ்வளவுதான். நாளைய வாக்களிப்பு இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் அதிக வாக்காளர்கள் பங்கெடுத்துக் கொள்ளும் தேர்தலாக பதிவாக உள்ளது. 2018 இறுதியாக உள்ளூராட்சி தேர்தல் நடந்தபோது அந்த தேர்தலுக்கு பின்னர் இலங்கை தீவில் வாக்களிப்பு வயதை எட்டிய இளையவர்கள் 1,55,000 பேராக உள்ள நிலையில் நாளை இவர்களும் இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு வாக்களிக்கப் போகின்றார்கள். இலங்கை வாக்காளர்கள் நாளை தமது கரங்களில் எடுக்கும் வாக்குச்சீட்டுகளானது இலங்கை தீவில் 2018 ஆண்டு முதல் நடைமுறையில் உள்ள MMP அல்லது MMPR எனப்படும் மிக்ஸ் நம்பர் ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எனப்படும் கலப்பு உறுப்பினர் விகிதாசார பிரதிநிதித்துவம் சார்ந்த வாக்களிப்பாகவே இருக்கும். அதாவது இந்த கலப்பு முறையால் தத்தமது பகுதிகளின் உள்ளூராட்சிகளை நிர்வகிக்க தெரிவாகும் முகங்களில் 60% முகங்கள் first past the post method எனப்படும் தொகுதி முறை மூலம் தெரிவாகிக் கொள்வார்கள். மீதமுள்ள 40% முகங்களும் விகிதாசார பிரதிநிதித்துவம் மூலம் தெரிவு செய்யப்பட உள்ளமையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயம்.
இவ்வாறான ஒரு கலப்பு முறை தெரிவு இருப்பதால் தான் அனைத்து கட்சிகளும் இந்த இரண்டு முறைகள் ஊடாகவும் மக்களின் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்பு என்ற வகையில் தாமே மக்களின் ஆதரவை பெற்ற தரப்பாக நாளைய தேர்தல் ஊடாக மாறிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தத்தமது கச்சைகளை கட்டி இறுதி வரை போராடிக் கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தலில் AKDR மேற்பார்த்த அரசாங்கத்தை பொறுத்தவரை அது தனக்கு கடந்த வருட பொது தேர்தலில் கிட்டிய வாக்குகளை தக்க வைப்பது ஒரு ஈகோ பிரச்சனையாக உள்ளது. அதாவது அரசாங்கத்துக்கு கடந்த வருடம் கிட்டிய ஆதரவு நிலை நாளைய தேர்தலில் குறைவடைந்தால் அதனையே ஒரு முக்கிய துருப்புச்சீட்டாக்கிக் கொள்ளும் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்திற்கு எதிராக தாம் ஒரு திருப்பு முனியை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஏற்படுத்திக் கொள்வதாக உரிமை கோரிக்கொள்ளும். இதற்கு மாறாக இந்த தேர்தலிலும் AKDR தரப்பு தனது சிவப்பு அலை முத்திரையை பதித்துக் கொண்டால் இனிமேல் இலங்கையின் அரசியல் களத்தில் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி அணியுட்பட்ட எதிர்க்கட்சிகள் ஒரு அரசியல் பாலைவனத்தில் சில வருடங்களுக்கு நீண்ட ஒரு பயணத்தை எதிர்கொள்ள வேண்டியும் வரும். AKDR தரப்பை பொறுத்தவரை இந்த தேர்தலுக்காக அவர்களின் தரப்பு முன்வைக்கும் வாதம் அவர்களே முன்னர் முன்னிறுத்திய வாதத்திற்கு முரண்நிலையான ஒரு வாதமாகும். அதாவது AKDRின் திசைகாட்டி தரப்பை பொறுத்தவரை அரச தலைவர் பொறுப்பையும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையையும் தக்க வைத்திருக்கும் தரப்புடன்தான் நாட்டின் உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும், அவ்வாறாயின்தான் நாடு உருப்படும் முன்னேறும் என்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைத்துக் கொள்கிறார்கள். இது நிச்சயமாகவே JVP காரர்கள் கடந்த காலத்தின் தேர்தல் காலத்தில் வைத்த நிலைப்பாட்டுக்கு எதிரானது. ஏனெனில் முன்னைய ஆட்சி காலங்களில் தென்னிலங்கையின் பிரதான கட்சிகள் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, இல்லையென்றால் ராஜபக்சேக்களின் பொதுஜன பெரமுன ஆகிய அணிகள் கோலோச்சிய போது அவ்வாறாக ஆட்சி கொலுவில் உள்ள தரப்புகளுக்கு உள்ளூராட்சி சபைகளை ஒப்படைப்பது தவறு என JVP முன்னர் வாதிட்டிருந்தது. ஆனால் இப்போது நாளை இடம்பெறும் தேர்தலுக்காக அது தனது முன்னைய நிலைப்பாட்டை அப்படியே ஒரு யூ வடிவ திருப்பமாக மாற்றி படித்தவனே பாட்டை கெடுத்தான், எழுதியவனே ஏட்டை கிழித்தான் என மறுதளித்து தம்மிடமே உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும் என கோரிக்கொள்கின்றது. அதாவது உள்ளூராட்சி சபைகளும் தமது கட்டுப்பாட்டின் கீழ் வந்தால்தான் நாட்டை சிறப்பாக நிர்வகிக்க முடியும் என்ற ராஜபக்ஷ மார்க், ரணில் மார்க் கருத்தியலைத்தான் தற்போது JVP முன்வைத்துக் கொள்கிறது. உண்மையான ஜனநாயக முறைப்படி அரச தலைவர், நாடாளுமன்றம், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் என இருக்கக்கூடிய பல அடுக்கு நிர்வாக முறை வெவ்வேறு தரப்பின் கரங்களில் இருந்தாலும் அவை சரியாக செயற்பட்டுக் கொள்ள முடியும். ஆனால் இலங்கை தீவை பொறுத்தவரை, அதாவது அரச தலைவராக இருப்பவரின் கட்சிக்கு நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை கிடைக்க வேண்டும் என கோருவதும், நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ள தரப்புக்குத்தான் உள்ளூராட்சி சபைகளிலும் மாகாண சபைகளிலும் அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என கோருவதும் ஜனநாயகம் சார்ந்த கோரிக்கையாக அல்லாமல் அதிகார கையகப்படுத்தல் சார்ந்த கோரிக்கையாகவே கோலோச்சிக் கொள்கிறது.
தொழில்நுட்ப ரீதியாக ஸ்ரீலங்காவின் அரசு தலைவராக தெரிவாகிக் கொள்ளும் முகத்தின் கட்சிக்குத்தான் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இருக்க வேண்டும் என்பது முடிந்த முடிவானால் நாடாளுமன்றத்துக்கென தனியான ஒரு தேர்தல் ஏன் நடத்தப்பட வேண்டும்? அதற்கு மாறாக வெற்றி பெற்ற அரசு தலைவரே நாடாளுமன்றத்துக்கு பிரதிநிதிகளை நியமிக்கும் ஏற்பாடுதான் இருக்க வேண்டும். ஆனால் ஜனநாயக ரீதியில் அது இலங்கை தீவில் என்றாலும் சரி, அரசு தலைவர் வேறாகவும் நாடாளுமன்ற தேர்தல்களும் வெவ்வேறாக நடத்தப்படுவதன் அர்த்தம் வெவ்வேறான நிர்வாக நடைமுறைகளுக்குரியவைதான். இந்த தொழில்நுட்பத்தின்படி நோக்கினால் நிறைவேற்று அதிகார அரசு தலைவர் பொறுப்பாக இருக்கட்டும் அல்லது நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டுக்கு மேற்பட்ட பெரும்பான்மை பலமாக இருக்கட்டும், அவ்வாறான அதிகாரங்கள் தமது கரங்களில் இருப்பதால் தம்மிடமே உள்ளூராட்சி சபைகளும் கையளிக்கப்பட வேண்டும் என JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி, அதாவது Anura திசாநாயக்கா தரப்பு கோரிக்கொள்வது உண்மையான ஜனநாயகம் அல்ல. இதற்கும் அப்பால் உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரம் வேறொரு தரப்புக்கு சென்றால் அவர்கள் அரசாங்கத்தின் நோக்கங்களை நாசமாக்கிக் கொள்வார்கள் என்ற டில்வின் சில்வா மார்க் அச்சமூட்டல்களும் JVPயின் அதிகார கையகப்படுத்தல் சார்ந்ததே தவிர ஜனநாயகம் சார்ந்தது அல்ல. ஆகையால் நாளை இலங்கை தீவில் இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்பானது AKDR தரப்பு கூறிக்கொள்ளும் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலிக்கு முரணானதாக மாறுமா அல்லது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற வகையில் நிலைகுத்தி நிற்குமா என்பது இன்னும் சில மணி நேரங்களில் முடிவு தெரியக்கூடிய வினாக்களாகவே உள்ளன.